சார் வணக்கம் வணக்கம். சனிக்கிழமை புல்லு ஏறிட்டு நெல்லம்பயிர் சிவன் சம்பா ஆர்கன்ஸா பண்ணுற புல்லு வேறு அதனால களை எடுத்துக்கிட்டு இருக்கிறா. இத்தனை பேர் வந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு பூரா வானம் மூடி இருக்குது, மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மழையை காணவே இல்லை, புல்லு போகுது. ஆனால் இன்னைக்கு களை எடுக்கலான்ட்டு களை எடுத்துக்கிட்டு இருக்கிறா. அதான் நேரடி ஒளிபரப்பு. வந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அப்படியே யார் யார் பார்க்குறீங்கன்னு அப்படியே கமெண்ட்ஸில் அப்படி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கு. உங்களோட கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்துருக்கிறோம். ஆனால் பரவாயில்ல, இத்தனை பேர் வந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அப்படியே ஒரு லைக் போட்டு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா அப்படியே தெரிஞ்சுக்கிறோம். அப்படியே கமெண்ட்டு ஆமாங்க சார். அதனால் இத்தனை பேர் வந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஆனால் அதே அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே மழையும் வந்து விட்டது போல. மழையும் வந்து விட்டது. மழையும் வந்து விட்டது. மழை வந்து விட்டது. ஆச்சு ஆச்சு. மழை சரியான மழை. இன்ஜின் நனைஞ்சு போச்சுன்னா ஸ்டார்ட் ஆகாது. மழை அப்புறமே வரும்னு பார்த்தா இப்போவே மழை வந்து விட்டது. மழை இப்போவே வந்து விட்டது. ஐயோ, சிட்டுவேஷன். அப்பாடி, மழை சரியான மழை. பேசுகிறத கேட்குதுங்களா? கமெண்ட் பாக்ஸில் ஒன்றும் போட காணாங்களே. சரியான மழை, அப்படியே சாரல் மழை. மஞ்சக்காடு வேறு இது வந்தது, சூடமோனஸ் கரைச்சி விட்டுது. பரவாயில்ல, நல்ல மழை. அப்படியே அப்படியே கமெண்ட் பாக்ஸில் ஏதாச்சும் போட்டிங்கன்னா பார்க்கலாம், யார் யார் பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் சாயங்காலத்துக்கு மேலே தான் மழை பெய்யுனாங்க. ஆனால் மத்தியானமே மழை வந்துருச்சு. தம்பி ஒரு துணி எடுத்தா, அந்த துண்டு எடுத்தா. நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது ஜோர்னு.
கையெல்லாம் சேறு. மழை அப்படியே சோர்னு அப்படியே ஒரு லைக் போடுங்க. உங்களோட சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். உங்களோட சந்தேகங்கள். மழை நிற்க போகுது. சோர்னு திருப்பூர் மாவட்ட திருப்பூர் மாவட்டத்தில் நல்லா சோர்னு முத்தூர் கிராம ஊடையம் கிராமத்தில் முத்தூரில் மழை அப்படியே சோர்னு பெஞ்சிட்டு இருக்குது. பரவாயில்ல, மழை இல்லாமல் இருந்துக்குது. ஆனால் இந்த அளவுக்கு நாலஞ்சு நாளாக மழை இல்லை. பேசுகிறது எதுவும் கேட்குதுங்களா? ஒன்றுமே எனக்கும் புரியலையே. மஞ்சக்காடு தென்னம்பழுக்கில் சணப்பை போட்டு வச்சுருக்கிறேன். சணப்பை அப்படியே வரட்டுன்ட்டு சணப்பை தக்க பூண்டு. ஆய் ஆய் ஆய். ஏதாவது உங்களோட கருத்துக்களை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். இது சிவன் சம்பா நட்டு ஒரு பாஞ்சு நாள் ஆச்சு. பாஞ்சு பதினாலு நாள், இன்னைக்கு கூட பாஞ்சு நாள் ஆச்சு. எப்படி தழைஞ்சிருக்குதான் எப்படி சொல்லுங்கள். சிவன் சம்பா. ம். சிவன் சம்பா சிவன் சம்பா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே சோறுன்னு மழை பெஞ்சிருக்கு. களை எடுத்துக்கிட்டு இருந்தால் பொழப்பு கெடுத்துருச்சு. இது மழை அப்படியே சோறுன்னு பெஞ்சிட்டு இருக்குது. பூரா தக்க பூண்டு. கிழக்கத்து மழை, கிழக்குனா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்படியே வானம் வந்து ஒரு மாதிரி இதாக இருக்குது. இங்கே நல்லா சோறுன்னு மழை பெஞ்சிட்டு இருக்குது.
ஓ, எந்த ஊர் சார்? திருப்பூர் மா திருப்பூர் மாவட்டம் முத்தூருங்க சார். சைலண்ட் சார். வணக்கம். செல்லு வேறு நனைஞ்சனால இது டச்சு வேலை செய்ய மாட்டேங்குது. பா சார், இது வந்து திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயில் பக்கத்தில் முத்தூர், திருப்பூர் சார். சார், கேட்க தெரியுதுங்களா சார்? அப்படியே சோறு மழை வந்துருக்குது. அப்படியே ஓரளவுக்கு அப்படியே கிட்ட பூரா இது மஞ்சள் மஞ்சள் காடு, மஞ்சள் இந்தட்ட தக்கப்பூண்டு, அந்தட்ட வந்து நட்டு ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சு. அது நல்லா இருக்குது பயிர். நாற்பது நாள் ஆச்சு நல்ல பயிர். சிவன் சம்பா நல்லா அப்படியே பாருங்கள், மீன மேலே விட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குது தூரத்தில். இது நல்லா நல்லா மேய்ஞ்சிருக்கு. நல்லா நல்லா இது மிஷின் வேறு, நடவு நடுற மிஷின் வேறு ரிப்பேர் ஆச்சுனால லேட் ஆயிடுச்சு. அதனால் லேட்டாக நட்டேன். அதெல்லாம் நட்டு முதலே நட்டு நாற்பது நாள் ஆச்சு. சார், உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. இந்த இதனால் விவசாய சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணதுக்கு மிக்க நன்றி. உங்களோட புண்ணியத்தில் வந்து ஏழாயிரம் பேர் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கிறாங்க. அதனால் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க சார். இப்போ பேசுகிறது நல்லா கேட்குதுங்களா? திருப்பூர் மாவட்டம் முத்தூர். களை எடுக்கலான்னு பார்த்தா இன்றைக்கி வேலையே கெடுக்குது மழை வந்து. சோறு மழை பெய்யுது. அதனால் நல்லா இங்கே மழை.
சோர் மழை. அண்ணா வணக்கங்கண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கங்கண்ணா. லைவ் ஓடி இன்னைக்கு ஒரு மணி நேரம் அப்படியே லைவ் போட்டு களை எடுக்கலான்னு பார்த்தா களை எடுக்க முடியல. களை எடுத்துக்கிட்டு இருந்தோம், வேறு இப்படி ஆகிப்போச்சு. ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. மழை எப்படி நிற்கிது. மழை வேறு பெஞ்சிக்கிட்டு அப்படியே சடி சிடுங்க சிடுங்கன்னு. இவ்வளோ தூரம் சப்போர்ட் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. ஏழாயிரம் பேருக்கு வீராட்ட நம்ம விவசாய சேனலை சர்வீஸ் பண்ணதுக்கு மிக்க நன்றி. என்னங்க சார்? புரியலைங்களே. ஹாய் அண்ணா. ஹாய் அண்ணா. ஆ தம்பி நல்லா இருக்கிறீங்களா? ஆ ஆமாங்கண்ணா, மிக்க நன்றி. ஆமாம் ஆமாம். ஆனால் வந்து ஜா இது ஒரு நல்லா இருக்குது. லைவ் வீடியோ வந்து போடும்போது இது ஒரு மனசு திருப்தியாக இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷம், இன்னொரு சந்தோஷம். லைவ் வீடியோங்கிறது வந்து நம்ம நம்ம இது ஒரு என்ன சொல்கிறது, என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருக்குது. ஆனால் மழை அப்படியே நின்றுக்குச்சு. சரி, இன்னைக்கு வந்து நம்ம இது போய் பார்த்தோம். ம இது சூடமரசு வேறு கரைச்சி விட்டோம். எப்படி இருக்கு இல்லை, காலையில் கரைச்சிவிட்டோம் மஞ்சக்காட்டுக்கு. வேர் புழுவாக விழுந்துரு. மஞ்சள் நட்டு இன்னைக்கு கூட நாற்பது நாள் ஆச்சு. மஞ்சக்காடு இந்த மழை பெஞ்சு இதாகிடுச்சு. நீ செத்த நேரம் இன்னும் விட்டுருந்தா இந்நேரம் இந்த வயல் காலி பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் களை எடுத்தது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மழை வர இது நீ கொஞ்சம் எடுத்துலான்னு பார்த்தா முயற்சி பண்ண முடியல. சப்போட்டா மரம் அப்பா இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து நட்டு நாற்பது நாள் ஆச்சு. பயிர் இருக்குது, புல்லு களைத்த நம்மளை களை எடுத்தோம். ஆனால் வந்து ஒன்று ஒன்று இருந்தது கண்ட்ரோல் பண்ண முடியல, புல்லு ஏறிச்சு. நட்டுருக்காங்க. இது நாத்தாங்கல்னால இப்போ தான் மறுபடி நட்டுது. அது நட்டும்போது இது நட்டுது. ஆமாம், சேர்த்து வேஷம் போட்டு. ஆமாம் ஆமாம். இது வரும் பயிர் எப்படி இருக்குன்ட்டு ஜம்முன்னு. இல்லை, நாற்பது நாள் களை எடுத்தங்காட்டி நல்லா தூர் வெடிச்சிருச்சு, நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. தூர் ஓரளவுக்கு நல்லா வெடிச்சிருக்குது. இது வந்து என்ன ஓரளவுக்கு கேப் இருக்கனால நல்லா தூர் வெடிச்சிருக்குது. நெல் பாலை இல்லாமல் போதுங்க. நெல் அம்சல் வருதுங்க, பாலை இல்லாமல் இருந்தால் போதும். வந்த பாலை வந்து நல்லா வந்துன்னா போதும். இதான் நம்ம மஞ்சக்காடு. பழுது சூடமாக சுட்டோம். பரவாயில்ல, தண்ணி நிற்கல படைக்காலுக்கு. இதில் மூடாக்கு போட்டிருக்குது பாருங்க, களை எடுக்காமல் இல்லை மூடாக்கு போட்டிருக்குது. உள்ளே பிடுங்கி விட சொல்லிருக்கு, ஆள் வர சொல்லியிருக்குது. இப்போ தான் பிடுங்கி பிடுங்கி போட்டு இதாக இருக்குது. ஆனால் மஞ்சக்காடு, ஆனால் மூடாக்கு போட்டு நல்லா ஜம்முன்னு இது பண்ணி வச்சாச்சு.